ஓம் அம்மையே போற்றி. ஓம் அம்பிகையே போற்றி. ஓம் அனுகிரக மாரியே போற்றி. ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி. ஓம் அங்குசபாசம் ஏந்தியவளே போற்றி. ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. ஓம் இருள் நீக்குபவளே போற்றி. ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி. ஓம் இடரை களைவாய் போற்றி. ஓம் இஷ்ட தேவதையே போற்றி. ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி. ஓம் ஈடிணை இலாளே போற்றி. ஓம் ஈகை மிக்கவளே போற்றி. ஓம் உமையவளே தாயே போற்றி. ஓம் உயிர் பிச்சை தருவாய் போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் எலுமிச்சை பிரியாயே போற்றி. ஓம் எட்டு திக்கும் வென்றாளே போற்றி. ஓம் ஏகாந்த முத்துமாரியே போற்றி. ஓம் ஏழையர் அன்னையே போற்றி. ஓம் ஐங்கரத்தவளே போற்றி. ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி.